மங்கையர் சிரிப்பினுள்ளே வாலிபக் கவர்ச்சி தேங்கும், மங்கையர் சிரிப்பினுள்ளே வாலிபக் கவர்ச்சி தேங்கும், வாணிகர் சிரிப்பினூடே, வாணிகர் சிரிப்பினூடே வாணிபத் திறமை தேங்கும், வாணிப திறமை தேங்கும். பொங்குமென்றருமை அண்ணா, பொங்குமென்றருமை அண்ணா, புலவனின் சிரிப்பினுள்ளே, புலவனின் சிரிப்பினுள்ளே சங்கமுத் தமிழும் நாட்டு சனத்திரள் யாவும் தேங்கும், சங்கமுத் தமிழும் நாட்டு சனத்திரள் யாவும் தேங்கும். கண்படு தூரம் மட்டும், கண்படு தூரம் மட்டும் காளையர் கூட்டம் என்றும், மண்படு கடலோரத்தில் வளர்தலை பெருக்கமங்கு, மண்படு கடலோரத்தில் வளர்தலை பெருக்கமங்கு, பண்படு மொழியான் எங்கள், பண்படு மொழியான் எங்கள் பைந்தமிழ் அமுதச் சொல்லான், பைந்தமிழ் அமுதச் சொல்லான். தன்படை பெருக்கத்தால் இத்தாரணி சிறுகக் கண்டான், தன்படை பெருக்கத்தால் இத்தாரணி சிறுகக் கண்டான். வீசுமென் தென்றல் போலும் வெண்ணில ஒளியே போலும், வீசுமென் தென்றல் போலும் வெண்ணில ஒளியே போலும், காசறு மலரின் மேவும், காசறு மலரின் மேவும் கவின்மிகு மனமே போலும், கவின்மிகு மனமே போலும். பாசமும் அறிவும் சேர்க்கும், பாசமும் அறிவும் சேர்க்கும் பனிமொழி அடுக்கை வாரி, பனிமொழி அடுக்கை வாரி வீசினான், வீசினான். பல பேர் அது பாட்டென விளம்பி போனார், பல பேர் அது பாட்டென விளம்பி போனார்.